வணக்கம். திமுக ஆட்சி பொறுப்பேற்றது முதல் திமுகவோட இணையதள பாசறையோட ஆட்டம் அதிகமாக இருக்குது. ஏன்னா இனி என்ன வேணாலும் எழுதலாம், யார் வேணாலும் எவ்வளவு ஆபாசமாக கொச்சையாக கீழ்த்தரமாக பதிவிடலாம். ஏன்னா ஆட்சி அதிகாரம் நம்ம கையில் இருக்குது. அதே சமயத்தில் திமுகவுக்கு எதிராக ஒருத்தர் மீம் போட்டால் கூட நம்ம கைது பண்ணி உள்ளே போட்டுடலாம் அப்படிங்கிற ஒரு நிலை. அந்த அடிப்படையில் தம்பி பிரதீப்பை கைது பண்ணாங்க, தம்பி காளியை கைது பண்ணாங்க, இன்னும் பலரை கைது பண்ணி உள்ளே போட்டாங்க. பொதுவாக வந்து இந்த பதிவுகளுக்கு வந்து கைது பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவதூறாக பேசுகிறாங்க அப்படின்னா சிவில் கேஸ் போட்டு அவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பலாம். அதுக்கு உடனடியாக போய் கைது பண்ணி சிறைப்படுத்தணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் திமுக தன்னோட அந்த ராஜ்யத்தை காட்டணும், தன்னோட அதிகாரத்தை காட்டணுங்கிறதுனால திமுக எதிராக எழுதுறவங்களை வந்து குறி வச்சு கைது பண்ணி உள்ளே போடுது. கேட்டால் வந்து எங்கள் தலைவரை பேசினா நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம், நாங்கள் பொங்குவோம், வெடிப்போம், சிதறுவோம்னு திமுகவோட இணையதள அணியும் அண்ணன் டிஆர்பி ராஜா அவர்களும் அவ்வப்போது விளக்கம் கொடுப்பாங்க. சரி, இதுக்கெல்லாம் அப்படி பொங்குறாங்களே அப்படின்னு பார்க்குறப்ப எதேச்சா ஒரு செய்தியை பார்க்க நேர்ந்துச்சு. என்னன்னா, அந்த சிஏஏ சட்டம் ஐயா modi கொண்டு வந்திருக்காங்க. நாட்டை காலி பண்ணதுக்கான எல்லா வேலையும் செய்கிற modi இப்போ நாட்டை மதத்தால் துண்டாடக்கூடிய இந்த வேலையை செய்து கொண்டிருக்காங்க. சிஏஏ சட்டம் வந்து அமலாக்கம் செய்ய அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க ஒரு பக்கம். இதில் வந்து tamilnadu அரசு வந்து தமிழ்நாட்டில் அமலாக்கம் செய்ய விடாமல் தடுக்கணும் அப்படின்னு எல்லா தரப்புமே கோரிக்கை வைக்கிறாங்க. அதை ஏற்கும் விதமாக ஐயா ஸ்டாலின் சொல்லியிருக்காங்க, தமிழ்நாட்டில் சிஏஏ வந்து நாங்கள் அமல்படுத்த விட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது குறித்தான செய்தி வந்து ட்விட்டர் பக்கத்தில் வந்திருக்கு. இந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியாவோட ட்விட்டர் பக்கத்தில் வருது. அந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியாவோட ட்விட்டர் பக்கத்தில் வந்ததில் Tamil Nadu MK Stalin says Citizenship Amendment Act will not be implemented in state அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது தமிழ்நாட்டில் வந்து சிஏ அமல்படுத்த விட மாட்டோம்னு ஸ்டாலின் சொல்றாரு அப்படின்னு. அதுக்கு எதிர்வினையாற்றக்கூடிய சுப்பிரமணிய சாமி நேற்று பின்னூட்டம் கொடுத்தார். என்ன பின்னூட்டம்னா, stupid stupid, it is for Kashmir and North East and not for TN அப்படின்னு. அதாவது இது வந்து வடகிழக்கு மாநிலங்களுக்கும் காஷ்மீருக்கும் தான், தமிழ்நாட்டுக்கு பொருந்தாது அப்படின்னு சொல்லிட்டு அதில் சுப்பிரமணிய சாமி சொல்றார். அதில் சொல்கிற முதன்மையான செய்தின்னா முட்டாள் அப்படிங்கிறாரு. யாரை முட்டாள் வர்ணிக்கிறாருன்னா அந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியா செய்தி நிறுவனத்தை செய்தி நிறுவனத்தை அல்ல, மாறாக தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலினை தான் முட்டாளுங்கிறார். அப்போ தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலினை முட்டாள்னு வர்ணிச்சார்னா திமுகவோட தலைமை எந்த அளவுக்கு கொந்தளிக்கணும், திமுகவோட இணையணி எந்த அளவுக்கு கொந்தளிக்கணும், திமுகவோட வழக்கறிஞர் பிரிவு எந்த அளவுக்கு எதிர்வினையாற்றணும், ஒட்டுமொத்த திமுக கூடாரம் வந்து அவ்வளவு கொந்தளிச்சுக்கணும். ஆனால் அப்படி எதுவுமே கிடையாது. திமுகவை சேர்ந்த எந்த தலைவர் பெருமக்களும் வாய் திறக்கலை, திமுகவோட செய்தி தொடர்பாளர் வாய் திறக்கலை, திமுகவோட ஆதரவோட வாய் திறக்கலை. குறைந்தபட்சம் பின்னூட்டத்தை போய் சுப்பிரமணிய சாமியை வந்து திமுகவோட இந்த 200 ரூபா ஊப்பிகளை போய் கடிச்சு வச்சிருக்கோம், கொதறி வச்சிருக்குன்னு பார்த்தா அங்கே கூட ஒருத்தரையும் காணும்.
யாரையும் காணும். காரணம் என்னன்னா, சொல்றது சுப்பிரமணிய சாமிங்கிறதுனால திமுக ஜென் நிலைக்கு போய் சாந்தி சமாதானம் அகிம்சை அப்படிங்கிற நிலைக்கு போயிட்டாங்க. ஏன்னா சுப்பிரமணிய சாமிக்கு எதிராக நம்ம எதிர்வினை ஆட்டோம்னா அந்த ஆள் ஏதாவது பண்ணி விட்டுருவாங்கிற பயம். ஏற்கனவே இதே சுப்பிரமணிய சாமி பத்மசேஷாத்ரி பாலபவன் பள்ளிக்கூட விவகாரத்தில் திமுக அரசு நடவடிக்கை எடுத்தால் பள்ளிக்கூடத்தின் மீது பாலியல் முறைகேடுக்கு உள்ளாக்கப்பட்ட அந்த பள்ளிக்கூடத்தின் மீது நடவடிக்கை எடுத்தால் நான் ஆட்சியை கலைப்பேன் அப்படின்னு மிரட்டியிருந்தேன். இன்னைக்கு வந்து ஆட்சியை கலைப்பதெல்லாம் அவ்வளோ சுலபம் கிடையாது. எஸ்ஆர் பொம்மை வழக்குக்கு பிறகாக ஆட்சியை கலைப்பதெல்லாம் சுலபம் இல்லைங்கிற நிலை உருவாயிடுச்சு. ஆட்சியை கலைக்கவும் முடியாது. ஆனாலும் சுப்பிரமணிய சாமி வந்து நான் ஆட்சியை கலைப்பேன் அப்படின்னு ஒரு மிரட்டல் விடுக்கிறேன். அந்த மிரட்டலுக்கு பயந்து கொண்டு இந்த திமுக அரசு அந்த பள்ளிக்கூடத்து மீது நடவடிக்கை எடுக்கல. இப்போ பார்த்தீங்கன்னா முட்டாள் தமிழ்நாட்டு முதலமைச்சர் திட்டின பிறகு கூட இவங்க எதிர்வினையாற்றல. நமக்கு கோபம் வருது, என்ன இருந்தாலும் தமிழ்நாட்டின் முதலமைச்சரோட முட்டாள்னு திட்டலாமா அப்படின்னு கோபம் வருது. ஆனால் திமுக சார்ந்தவங்களுக்கு அந்த அடிப்படையான கோபம் கூட வரல. இதோட இன்னொரு சம்பவத்தையும் சேர்த்து பார்க்கலாம். குருமூர்த்தி ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி ஒரு பதிவு போடுறாரு. அந்த பதிவுல குருமூர்த்தி சொல்றாரு, அண்ணா அறிவாலயத்து மேலே வந்து ஒரு பெயர்ப்பலகை வைக்கப்பட்டிருப்பது போல, அந்த பெயர்ப்பலகையில் ஒரு வாசகம் இடம்பெற்றிருப்பது போல போட்டோஷாப் பண்ணி போடுறாரு. அந்த வாசகம் என்னன்னா, திமுக காரங்க பொண்டாட்டியை வித்து பிழைப்பாங்க பெரியார் அப்படின்னு சொன்னது போல வாக்கியம். ஆனால் உண்மையிலே பெரியார் அப்படி சொன்னார்னா பெரியார் அப்படி சொல்லலை, பெரியார் சொன்னதோட பொருள் வேற. ஆனால் பெரியார் சொல்லாத ஒன்றை சொன்னதா சொல்லி பொண்டாட்டி வித்து பிழைக்கிறவங்க திமுக காரங்கன்னு ஒரு பதிவை வந்து போடுறாரு குருமூர்த்தி. அதுக்கு எதிராக திமுகவோட வழக்கறிஞர் அணி, திமுகவோட இணையதள அணி, திமுகவோட தலைமை அப்படின்னு யாருமே கொந்தளிக்கல. போன ஆட்சியில் வந்து அதே குருமூர்த்தி வந்து இபிஎஸ்சி ஓபிஎஸ்சி வந்து ஆண்மையற்றவர்கள்னாரு. ஆனால் இபிஎஸ் ஓபிஎஸ் 2 பேரை கொச்சைப்படுத்தி பேசினாரு. ஆனால் இந்த ஆட்சியில் திமுகவோட 2 கோடி தொண்டர்கள்னு சொல்றாங்க. 2 கோடி தொண்டர்களையும் பொண்டாட்டி வித்து பிழைக்கிறவங்க அப்படின்னு குருமூர்த்தி சொல்றாரு. ஆனால் யாரும் வாய் திறக்கல, கண்டிக்கல, அமைதியாக இருக்காங்க. அதுக்கெல்லாம் வாய் திறக்க மாட்டாங்க. ஐயா ஹெச்ராஜா அவர்கள் வந்து கோயம்புத்தூர்ல பாரதியார் பல்கலைக்கழகம் வாசல்ல பேசுறாரு. பெரியார் குறித்து, அண்ணா குறித்து, கருணாநிதி குறித்து கொச்சையா பேசுறாரு. அதாவது பெரியார் வந்து விபச்சார இதுக்கு போனாரு, கருணாநிதி போனார், அங்கே போனார், போயிட்டு திருப்தியிலிருந்து காசு திரும்ப கேட்டாரு, இது விபச்சாரத்துக்கெல்லாம் பெரியார் போனாரு, என்னென்னமோ ஏக வசனத்துக்கு பேசுறாரு. இதே போல கருத்தை வந்து சீதை மைந்தன் சொல்லியிருந்தார். சீதை மைந்தன், மறைந்த சீதை மைந்தன், அவரை கைது பண்ண அரசு ஹெச்ராஜா மீது ஒரு வழக்கை கூட பாய்ச்சல. அப்ப காரணம் என்ன? எதுக்கு பயப்படுறீங்க? இந்த ஆட்சியின் தொடக்க நிலையில பட்டின பிரவேசம் நடத்தப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு வலதுசாரிகள் கோரிக்கை வைக்கிறாங்க. இதேச்சும் அந்த அதிகாரி வந்து பட்ட பிரவேசம் நடத்தப்பட மாட்டாதுன்னு சொல்லிட்டாரு. பட்ட பிரவேசம் நடத்தலாமா வேண்டாமா அப்படின்னு வாத பிடிவாதம் போய்கிட்டு இருக்கு. அந்த சமயத்துல மன்னார்குடி ஜிஎல், மன்னார்குடியில தான் டிஆர்பி ராஜா இருக்கிறாங்க, டிஆர் பாலு இருக்காங்க. அந்த மன்னார்குடியை சேர்ந்த ஜிஎல் சொல்றாரு, இந்த மாதிரி இந்த பட்டண பிரவேசம் நடத்தப்படலைன்னா ஒரு அமைச்சர் கூட சாலை நடமாட முடியாது, நடமாட விட மாட்டோங்கிறது, நடமாடும் உரிமைக்குதான அச்சுறுத்தலும் மிரட்டலும் எடுக்கப்பட்டுச்சு. அந்த சமயத்தில் மன்னார்குடிக்காரர் டிஆர்பி ராஜா பொங்கியிருப்பாரு, குறைந்தபட்சம் அவருக்கு எதிராக கண்டனத்தை பதிவு பண்ணியிருப்பாரு. அந்த மன்னார்குடி டிஆரோட அந்த இருப்பிடத்தை சுற்றி ஒரு முற்றுகை போராட்டம் செஞ்சிருப்பாங்க, ஒரு ஆர்ப்பாட்டம் செஞ்சிருப்பாங்க, இல்லை வழக்கு போட்டிருப்பாங்கன்னு பார்த்தா எதுவுமே கிடையாது. ஏன் வாய் திறக்கலன்னா வாய் திறக்க மாட்டாங்க. அது ஆரிய கூட்டம். ஆரிய கூட்டம்னா திராவிட கூட்டம் எப்போதும் போல கப்சுப்னு ஆயிடும். அதுக்கும் பிறகு எந்த மன்னார்குடி ஜீயர் வந்து அமைச்சரவைக்கு அச்சுறுத்தல் விடுத்தாரோ மிரட்டல் விடுத்தாரோ அவரை வந்து பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டு சேகர்பாபு சொல்றாரு, ஆன்மீக பெரியவர்களோட கருத்துக்களுக்கு நாங்கள் எதிர்வினை ஆட்ட மாட்டோம், அந்த ஆவேச குரல்களுக்கு திமுக எதிர்வினை ஆட்டாது, மாறாக மதிப்பளிக்கும். அவர் ஜீயர் வந்து ரொம்ப நல்லவர், அவர் சொன்னது கருத்துரிமை, அந்த கருத்துரிமை ஏற்கிறேன் அப்படின்னு ஐயா சேகர்பாபு சொல்றாங்க, அமைச்சர் சேகர்பாபு சொல்றாங்க. அப்போ வந்து ஜிஆர் பேசினா இந்த அரசு வந்து கோவப்படாது, குருமூர்த்தி பேசினா கோவப்படாது, சுப்பிரமணிய சாமி பேசினா கோவப்படாது. சுப்பிரமணிய சாமி முதலமைச்சரை முட்டாள்னு சொல்லலாம், குருமூர்த்தி வந்து திமுக குடும்பத்தை பேசலாம், அந்த பக்கம் ஜிஆர் வந்து ஒட்டுமொத்த அமைச்சரைக்கு மிரட்டல் எடுக்கலாம், யாருக்கும் கோவம் வராது. அதே சமயத்தில் ஒரு சாமானிய இந்த ஆட்சி மீது, இந்த அதிகாரத்தின் மீது அதிருப்தி விட்டு தனிப்பட்ட ஒரு என்ன சொல்றது, தனிப்பட்ட ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய அடிப்படை உரிமையாக இருக்கக்கூடிய அந்த கருத்து சுதந்திரத்தை பயன்படுத்தினான்னா, கருத்தை வெளிப்படுத்தினான்னா, அவன் கார்ட்டூனோட நவீன வளர்ச்சியாக இருக்கக்கூடிய, நவீன பரிணாம வளர்ச்சியாக இருக்கக்கூடிய மீம்ஸ் போட்டான்னா இந்த அரசு கைது பண்ணா இந்த அரசு என்ன சொல்றது? அப்போ இந்த அரசு என்ன சொல்றது? அப்போ இனிமே வந்து ஐயா ஸ்டாலின் அவர்களை வந்து தத்தி அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா கோவப்பட தேவையில்லை. ஏன்னா தத்தியும் முட்டாளுங்கிறதும் ஏற்கனவே ஒரே பொருளை தரக்கூடியது. முட்டாள்னு சொல்றப்ப கோவப்படலைன்னா, இல்லை இப்படி கூட சொல்லாமே, ஐயா சுப்பிரமணிய சாமி சொன்னது போல அப்படின்னு சொன்னா கூட மேற்கோள் காட்டி பேசினா வழக்கு கிடையாது. இவன் இப்படி ஒரு சிக்கல் வருது. அப்போ திமுக காரங்க ரோசை போட்டால் எல்லாத்துக்கும் ரோசப்படுங்க. அதாவது சாமானியன்ட்ட கோவப்படுவோம், ஆனால் ஆரிய கூட்டம்னா நாங்கள் வாயை முடிக்குவோம்னா இதுதான் ஆரிய அடிவடித்தனம். அதனால நான் ஒன்னே ஒன்று தான் கேட்குறேன், சுப்பிரமணிய சாமி சொன்னதுக்கு ஏன் வந்து கோவப்பட மாட்டேங்கிறீங்க? அவர் சொன்னது வந்து தவறானது அப்படின்னு நீங்க நினைக்கிறையா, இல்லது உண்மையைத்தான் சுப்பிரமணிய சாமி சொன்னார்னு சொல்லிட்டு கடந்து போறீங்களா?